எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
ஒவ்வொரு குதிரையுடைய வீடியோவும் தனித்தனியாக தான் நான் வீடியோ போடுவேன். ஆனால் இந்த தடவை நாலஞ்சு குதிரையை ஒரே வீடியோவில் லைனாக போட்டிருக்கேன். ஒவ்வொரு குதிரைக்கும் என்னென்ன விலை, அதனுடைய சுழி எங்கே இருக்குது எல்லாமே சொல்லிடுறேன். வேணுங்கிறவங்க எந்த குதிரையை பார்க்குறீங்களோ அந்த குதிரையை கரெக்டாக ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புங்க. அதனுடைய விலை என்ன, எங்கே இருக்குங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் பார்த்துருக்கிறது காட்டுவாடி, பியூர் காட்டுவாடி, பஞ்ச கல்யாணி கருப்பில். அதாவது ஒரு ஆறு டு ஏழு வயசு இருக்கும். சுழி சுத்தம், ஒன்பது சுழி தான் சொன்னாங்க. நல்ல குணம் உள்ள ஒரு ஆண் குதிரை, ரைடிங் பழக்கம் மட்டும் இருக்குது. இதனுடைய விலை எழுபத்தஞ்சாயிரம் ரூபா. சேலத்துக்கு அருகாமையில் இருக்குது. வேணும்னு கால் பண்ணுங்கள். இது நாட்டு குதிரையில் பெண் குதிரை, ஒன்பது சுழி சுத்தம், நாற்பத்தி நாலு இன்ச்சு உயரம், நல்ல குணம் உள்ளது. வண்டியில் தெளிவாக போகும். அதாவது புது ஆட்களே ஓட்டலாம். யார் வேணாலும் கயிறு பிடிச்சி போட்டினா போகக்கூடிய ஒரு அருமையான நாட்டு குதிரை. செவலை கலரு, உயரம் கொலாம்புக்கு மேலே நாற்பத்தி நாலு இன்ச்சு, ஒன்பது சுழி இருக்குது. கடி இல்லை, உதை இல்லை, நெத்தி சுழி டாப்லேயும் இல்லை, கீழேயும் இல்லை, சென்டராக இருக்குது. குதிரை நல்லா இருக்குது, நல்ல உடம்புல இருக்குது. அதாவது வண்டியில் நல்ல நேராக முகம் வச்சு நூல் பிடிச்ச மாதிரி க்ளீனாக போகக்கூடிய குதிரை. இதனுடைய விலை குதிரைக்காரங்க சொல்கிறது இருபதாயிரரூபா சொல்கிறாங்க. இது சேலம் பக்கத்தில் இருக்குது. அதாவது சேலம் பக்கம் ஓமலூருக்கு அருகாமை இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நல்ல குதிரை, மிஸ் பண்ண வேணாம். யார் வேணாலும் ஓட்டலாம். புது ஆட்களே ஓட்டலாம், பழைய ஆட்களும் ஓட்டலாம். புது ஆட்கள் குதிரை பற்றி தெரியாதவங்க உட்காந்து கயிறு பிடிச்சாலும் போகும். அந்த மாதிரி குணம் உள்ளது. இதுவும் அர்ஜென்ட் சேலு. இதனுடைய விலை இருபதாயிரம் ரூபா. வேணுங்கிறவங்க கொண்டு போய் காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி போனால் முன்ன பின்ன நான் அனுசரித்து வாங்கி கொடுக்குறேன். குதிரை நல்லா இருக்குது பாருங்கள். எவ்வளோ க்ளீனாக கோடு பிடிச்ச மாதிரி நேராக போயிட்டு தான் இருக்குது. எங்கேயும் நிற்கல, திரும்பி பார்க்கல. இந்த குதிரையை ஓட்டுறதும் என்னுடைய நண்பர் தான் ஓட்டுறாங்க. எல்லாம் குதிரை ஜாக்கிங் தான் ஓட்டுறாங்க. புது ஆட்களும் ஓட்டலாம், யார் வேணாலும் ஓட்டலாங்கிற மாதிரி ஒரு குணம் உள்ள குதிரை. ஒன்பது சுழி சுத்தம், நல்லா இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதனுடைய விலை இருபதாயிரம் ரூபா. மீண்டும் அடுத்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா சேலம் அப்போ தாண்டி ராசிபுரத்தில் இருக்க குதிரை நல்லா இருக்க. இதனுடைய இது ஒன்பது சுழி சுத்தம். உயரம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி எட்டுக்கு மேலே வரும். இதை அதாவது சரியாக குளிப்பாட்டல, அதனால் அழுக்கு அழுக்காக இருக்க. குதிரை நல்லா இருக்குது. இதனுடைய விலை இருபத்தஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா திருச்சியில் இருக்குது. அதாவது காட்டுவாடி கிராஸு பெண் குதிரை.
இது வந்து உங்களுக்கு ஒன்பது சுழி சுத்தம். மஸ்தம் மட்டும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க. குட்டி அருமையான குட்டிங்க. இதனுடைய விலை அவங்க சொன்னது ஒரு அறுபதாயிரம் ரூபா வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காரு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். திருச்சியில் இருக்குது. நல்ல ஸ்டைலாக இருக்குது. காட்டுவாடி கிராஸ்ன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. பியூர் கிரா காட்டுவாடி மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது நல்லா ஒரு ஐம்பதுக்கு மேலே ஐம்பத்தஞ்சு வரையும் வளரக்கூடிய நல்ல ஒரு குட்டியாக இருக்குது. மிஸ் பண்ண வேணாம். அறுபது ரூபா சொல்கிறாங்க. வாங்க, நேரில் கொண்டு போய் காட்டுறேன். இதை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. நல்ல குணமுள்ள ஒரு குதிரை. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இது நாட்டு குதிரை, பெண் குதிரை தான். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க பல்லு சே அதாவது வாய் சேர்ந்த குதிரை தான். எப்படி பார்த்தாலும் இந்த குதிரைக்கெல்லாம் ஒரு ஒன்பது வயசுக்கு மேலே இருக்கும். இதுவும் நல்ல வண்டியில் தெளிவாக போகிற குதிரை தான். கடி இல்லை, உதை இல்லை, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லை. இதனுடைய விலையும் இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதுவும் யார் பிடிச்சாலும் ஓட்டும் போகும். குணம் இல்லை, நல்ல குணம். கடி இல்லை, உதை இல்லை, சுழியும் சுத்தம். ஏற்கனவே ரெண்டு குட்டி போட்டுருக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நேராக கூட்டி போய் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தரேன். இது பார்த்திங்கன்னா வேலூரில் இருக்க நம்ம அத்துபாய்கிட்ட இருக்க. இதனுடைய விலை அவர் சொல்லலை. இது யார் வேணுமோ கால் பண்ணுங்கள். கால் பண்ணுறவங்களுக்கு நான் அத்துபாய் நம்பர் கொடுக்குறேன். நீங்களே நேரில் போய் பார்த்து. அப்புறம் டான்ஸ் கற்று கொடுத்துட்ருக்காங்க. ஏர் சவாரி பழக்கம் இருக்குது. ஏர் சவாரி இப்படி அண்ணல் மாதிரி பறக்கிற வீடியோ இப்போ வரும் பாருங்க. நல்ல குணத்தில் இருக்குது. வேணும்னு கால் பண்ணுங்கள். என்னுடைய விலை உங்கள்கிட்ட சொல்லலை, நானும் கேட்கல. யாருக்கு வேணுமோ அவங்க கால் பண்ணுங்கள். அத்துபாய் நம்பர் கொடுக்குறேன். டைரெக்டாக நீங்களே அவர்கிட்ட பேசுங்க. பேசி முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். இருக்கிறது வேலூர் மாவட்டத்தில் இருக்க நல்ல குணமுள்ள நல்ல ஒரு குதிரை. யாருக்கு வேணுமோ கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி குதிரைங்கள்லாம் கிடைக்கிறது கஷ்டம். வேணுங்கிறவங்க போய் நீங்களும் நேரில் பாருங்கள். வேணுங்கிறவங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன், இல்லையா நேரில் கூட்டிகிட்டு போகிறேன். போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓட்டியும் பார்க்கலாம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வரலாம். ஆனால் விலை தெரியாது. பட்டு சுழியும் நான் அவரை கேட்கல. நேரில் போய் பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு புரியும். பாருங்கள் அதனுடைய ரைடிங் வீடியோ. ரைடிங்கும் போகுது. நல்ல ஒரு குணத்தில் இருக்கிற குதிரை தான் பாய் சொன்னார். என்ன விலைங்கிறத அவர்கிட்ட சொல்லலை, நானும் கேட்காதனால நீங்கள் போய் பார்த்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுங்க பாயின்னு கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை நான் தான் வரணுன்னா கூட வரேன், இல்லை நீங்களே தனியாக போகணுன்னா கூட நம்பரை கொடுக்குறேன், பேசிக்கோங்க. இது பார்த்துட்டு இருக்கிறது நம்ம திருப்பத்தூர் டீல் முபாரக் பாய் கண்ட்ரோலில் இருக்கிற குதிரை. அதாவது அவர் குதிரை தான், ஆனால் சித்தூரில் இருக்குது. இதுவும் பெண் குதிரை, கருங்கால் குமேத்து. இது பாருங்க சம்மனு. இந்த ரெண்டு குதிரையுமே வெறும் பதினஞ்சாயிரரூபா சொன்னார். அதாவது ரெண்டு குதிரையும் வெறும் பதினஞ்சாயிரத்துக்கு தரேன்னு சொன்னார். இந்த குதிரை ஒன்று, இன்னொரு குதிரை, ஆனால் இருக்கிறது சித்தூரில் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், நான் முபாரக் பாய் நம்பருக்கு தரேன். நீங்களே கூட அவர்கிட்ட பேசிக்கலாம். இதனுடைய விலை ரெண்டு குதிரையும் பதினஞ்சாயிரம். அதாவது ஒரு குதிரை ஏழாயிரத்தி ஐநூறு தான் வருது.
இது உடனடி சேல். இதுதான் பதினஞ்சாயிரத்துக்கு ரெண்டு குதிரை கிடைக்கிறது கஷ்டம். ஒரே குதிரை கிடைக்கிறது கஷ்டம். ஆனால் ரெண்டு குதிரை கிடைக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். ரெண்டு குதிரை பாஞ்சு ரூபாய் கிடைக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வாணியம்பாடி முக்கு. இதனுடைய உயரம் வந்து ஒரு நாற்பத்தி ஏழு இன்ச்சுக்கு மேலே வரும்னு சொன்னார். வாணியம்பாடியில் நம்ம பிரேம் கிட்ட இருக்க நல்ல ஒரு குணமுள்ள குதிரை. இதனுடைய விலை வந்து அவர் இருபத்தஞ்சாயிரம் சொன்னார். இதை நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன். இல்லை நீங்கள் வண்டி கட்டிட்டீங்கன்னா உங்களால் இழுத்து பிடிக்க கை அதாவது தெம்பு வேணும், அந்தளவுக்கு வேகம் போகும். அருமையான குணம் உள்ள குதிரை. யாருக்கு வேணுமோ கால் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. கால் பண்ணுங்கள், கூட்டிகிட்டு போய் நேர்லேயே உங்களுக்கு வாங்கித்தரேன்.